அனைவருக்கும் வணக்கம் ரிஷபம் ராசி நண்பர்களே இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே உங்களால் முடியும் அப்படின்னு அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்க அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் ஐக்கா பிரஸ் பண்ணிக்கோங்க அப்போதான் ஃப்யூச்சர்ல நம்ம வந்து ரிஷபம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியா இமிடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியும்க பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றது நம்மளுடைய கால தத்துவப்படி இரண்டாவது ராசியை வருவீங்க மேலும் சிற ராசிகளை ஒரு ராசி ரிஷபம் ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க மேலும் ரிஷபம் ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க கார்த்திகை இரண்டு முதல் நான்கு பாதங்கள் ரோஹிணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் மிருக சீரேஷம் ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் மற்றும் ரிஷபம் ராசியோட அதிபதி வந்து நம்மளுடைய சுக்கர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள் வேண்டி வன்கொண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலோ அல்லது மாலையிலோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான ஆரம்ப மாதமாக நம்மளுடைய ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து உங்களுக்கு வந்து ராகு வந்து உங்களுக்கு செல்வத்தை அள்ளி தரக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய உபஜய ஸ்தானங்களில் இறுதி ஸ்தானமான பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாப லாபஸ்தானம் மற்றும் மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க எப்பவுமே இந்த பதினொன்னு அப்படின்ற வீட்டில் வந்து எந்த ஒரு மு சுபர் கிரகமோ அல்லது பாவ கிரகமோ அல்லது சர்ப்ப கிரகமோ அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நம்ம எதிர்பார்த்ததோட நமக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் செய்வாங்க அப்படின்றது வந்து ஐதீகங்க இப்போ ஒரு சில மாணவ செல்வங்கள் இதனால் வரைக்கும் வந்து உங்களுடைய படிப்புல நீங்க அந்த அளவுக்கு வந்து கவனம் செலுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பத்திலேருந்து உங்களுடைய வந்து நீங்கள் நல்லபடியாக கவனம் செலுத்துவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில மாணவர் செல்வங்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி தந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவ செல்வங்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு நீங்கள் உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து எது வரைக்கும் பண பிரச்சனை உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக ஏற்பட்டிருந்தது இருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் நாட்கள்ல நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு பணம் வந்து நல்லபடியாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு நிறைய நல்ல நண்பர்கள் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்க உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும்க மேலும் வந்து இப்போ உங்களுடைய ஆபீஸ்ல நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரமாக புரிந்து கொள்ளவும் தன்மை ஏற்படுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு de ¿sí? நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் இப்போ கேத்து வந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் சாணமான பூர்வ புனிய சாணத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிள்ளைகள் வரம் இல்லாமல் இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை சரிங்களா இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பி வாரத்திலே வந்து ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அதற்கப்புறமா வந்து நீங்க பிள்ளைகள் வரத்துக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்க்கின்றமா உங்களுக்கு தகுந்த மாதிரி பிள்ளைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சாதியப்படுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில தாய்மார்கள் வந்து நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு குழந்தையை இன்று எடுத்து வந்திருப்பீங்க அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் இப்போ நீங்கள் இரண்டாவது குழந்தைக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக உங்களுக்கு இயற்கை முறையிலையோ அல்லது வந்து செயற்கை முறையிலேயோ வந்து இரண்டாவது குழந்தை இன்று எடுப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே சொல்லும் தாய்மார்களே மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமாக அடுத்த பத்து மாதத்துக்குள்ள நல்ல குழந்தை என்றும் வாய்ப்புகள் வந்து நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து வராம நிலுவையில் இருக்கு அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற உங்களுடைய பூர்வீக சொத்து வந்து உங்களுக்கு திருப்பி கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும்ங்க ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா நீங்க வந்து வெளி வெளிநாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணனும் அல்லது வெளிநாட்டில் போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து வெளிநாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து வெளிநாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் வந்து இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதனால் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா வந்து ஒரு நல்ல சுய தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு தந்திருப்பீங்க அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா ஒரு நல்ல கூட்டு தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தந்து இருப்பீங்க நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல புதிய சுய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கோ அல்லது வந்து நீங்க ஒரு நல்ல கூட்டு தொழில் ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்லக்கூடிய ஐடி துறையில இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க நீங்க இருக்கின்ற ஐடி துறையில வந்து ஒரு நல்ல முத்திரை பதிப்பதற்கும் மேலும் மேலும் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்க உயர்ந்து செல்வதற்கு பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே தற்சமயம் வந்து உங்களுக்கு சுக்ரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே வந்து உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் கடன் சாணம் மற்றும் வம்புவர்க்கு சாணத்தில் இருக்காங்க ஸோ இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதுனா இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து யார் கூட சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்கக்கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்பட்டுக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்றோனமா உங்களுடைய சொத்து வந்து உங்களுக்கு திருப்பி சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் சுக்ரன் வந்து இதே வழக்கு சாந்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு

கூட அப்ளை பண்ணி இருந்திருப்பீங்க இந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்க ஒருத்தரோட ஒருத்தர் விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை வந்து ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் எந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் குரு பகவான் வந்து தற்சமயம் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரயஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக திருமண தடையனால் அவதிக்குள்ள இருந்துருக்கீங்க சார் எங்களுக்கு வந்து திருமண வயது வந்து தாண்டி வந்துட்டுங்க இன்னும் கூட திருமணமே கை கொடுலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உன்னதமான மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்பளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் இன்கேஸ் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்கு அப்படின்னாலும் அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் பண்ணிடுங்க கண்டிப்பாக ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக ஒரு நல்ல வரன் உங்களை தேடி வருவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம் சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் நாள் வரைக்கும் முடியும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியேட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே மேலும் ஒரு சில நண்பர்கள் உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிரான் அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி புதிதாக வந்து ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய பழைய வாகனங்கள் வந்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழிலீங்க அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா நீங்க செய்து கொண்டிருக்கின்ற பழைய வாகனங்களை விற்பனை செய்யக்கூடிய தொழிலும் வந்து உங்களுக்கு அமோகமா நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான நல்ல கணிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல வந்து உங்களுடைய ஆறாவது விடம் சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கார் நண்பர்களே இதன் காரணமாக வந்து இதனால் வரைக்கும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க விடுதலை பெறுவதற்கும் மேலும் உங்களுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுமா அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க மேலும் குரு பகவான் தன் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுஷ் ஸ்தானம் கடன் ஸ்தானம் மற்றும் சாந்தியம் பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எதனா பிரச்சனைகள் வராம மாதிரி இருக்கு அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக நீங்க விலகி வரக்கூடிய ஒரு நல்ல தன்மை உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படும் அது மட்டுமல்லாது மனைவி ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான தீர்வு காண்பதற்கும் இந்த மாதம் முழுவதுமே ஒரு அற்புதமான உகந்த மாதமாக நிச்சயமாக சாதிப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க மேலும் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் ஆனது கோட்சாரீதி ரீதியான பொது பலன்கள் மட்டும்தான் நண்பர்களே ஒரு தடவை நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க அப்படி நீங்க வெரிஃபை பண்ணி பாத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமா எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால வந்து துல்லியமா தெரிஞ்சுக்க முடியுங்க மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க